ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 6th to 10th வரைக்கும் உள்ள தமிழ் இலக்கணம், அதில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் எல்லாமே இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் இலக்கணம் வந்துட்டு tnpsc எக்ஸாமில் ஒரு முக்கியமான ரோல் வகிக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நம்ம சேனலில் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் முக்கியமான வினாக்கள் எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வரோம். அதற்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இது வரைக்கும் பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 5. ஸோ தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் 5 வகைப்படும். அது என்னென்னு பார்த்தோன்னா, எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஸோ செகண்ட் கொஸ்டின், எழுத்து இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2. எழுத்து இலக்கணம் 2 வகைப்படும். அவை என்னென்னா, முதல் எழுத்து, சார்பு எழுத்து. ஸோ தேர்ட் கொஸ்டின், முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30. அந்த 30 என்னன்னு பார்த்துட்டா, உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. நெக்ஸ்ட், சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 10. ஸோ சார்பு எழுத்துக்கள் 10 வகைப்படும். அவை உயிர்மை, ஆய்தம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சார்பு எழுத்துக்கள் 10 வகைப்படும். இது ஆல்ரெடி police எக்ஸாம்லையும் tnpsc எக்ஸாம்லையும் கேட்ட கேள்வி. ஸோ நெக்ஸ்ட், உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் 5. அந்த குறில் எழுத்துக்கள் அ, இ, உ, ஏ, ஓ. உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. அதில் குறில் எழுத்துக்கள் 5. அந்த எழுத்துக்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட், உயிர் எழுத்துக்களில் நெடில் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? நெடில் எழுத்துக்கள் 7. ஸோ ஆல்ரெடி குறில் எழுத்துக்கள் 5ன்னு பார்த்துட்டோம். மீதம் உள்ளது 7 எழுத்துக்கள். அவை என்னென்னு பார்த்துக்கிட்டா, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இதில் ஐ அப்படின்றது ஒரு நெடில் எழுத்து தான். இதில் நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ கிளியராக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட், உயிர்மை எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2. உயிர்மை எழுத்துக்கள் 2 வகைப்படும். அவை உயிர்மை குறில், உயிர்மை நெடில். மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை?
ஆன்சர் 8. மயங்கொலி எழுத்துக்கள்னா உச்சரிப்பு ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் எழுத்து வேறு வேறையாக இருக்கும். உதாரணத்துக்கு ந, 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 ல, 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 ர, ர இதெல்லாம் உச்சரிப்பு ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் எழுத்துக்கள் வேறையாக இருக்கும். இதுதான் மயங்கொலி எழுத்துக்கள். மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் 8. நெக்ஸ்ட், சுட்டு எழுத்துக்களின் எண்ணிக்கை. ஆன்சர் 3. நெக்ஸ்ட், வினா எழுத்துக்களின் எண்ணிக்கை. ஆன்சர் 5. வினா எழுத்துக்கள் என்னென்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. நெக்ஸ்ட், இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 4. நெக்ஸ்ட், அந்த 4 இலக்கண வகை சொற்கள் என்னன்னு பார்த்துக்கிட்டா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். நெக்ஸ்ட், பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 6. அந்த பெயர்ச்சொல் 6 என்னென்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர் மற்றும் தொழிற்பெயர். நெக்ஸ்ட், பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகைப்படுத்தலாம்? ஆன்சர் 2. அவை இடுகுறி பெயர் மற்றும் காரணப்பெயர். நெக்ஸ்ட், குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 6. அந்த 6 குற்றியலுகரம் என்னன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம் மற்றும் இடைத்தொடர் குற்றியலுகரம். ஸோ குற்றியலுகரம் மொத்தம் 6 வகைப்படும். நெக்ஸ்ட், குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 4. அவை என்னென்னா ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகார குறுக்கம் மற்றும் ஆயுத குறுக்கம். குறுக்கங்கள் மொத்தம் 4 வகைப்படும். நெக்ஸ்ட், வழக்கு எத்தனை வகைப்படும்? வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2. என்னென்னா இயல்பு வழக்கு மற்றும் தகுதி வழக்கு. நெக்ஸ்ட், இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? வழக்கு 2 வகைப்படும். அந்த ஒன்று இயல்பு வழக்கு மற்றும் தகுதி வழக்கு. அந்த இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 3. அவை இலக்கணமுடையது, இலக்கண போலி மற்றும் மறு. நெக்ஸ்ட், தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 3. அவை இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. நெக்ஸ்ட், போலி எத்தனை வகைப்படும்? போலி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 3.
அவை முதற்போலி, இடைப்போலி மற்றும் கடைப்போலி. போலி 3 வகைப்படும். நெக்ஸ்ட், இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 4. இலக்கிய வகை சொற்கள் 4 வகைப்படும். அவை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல் மற்றும் வடசொல். நெக்ஸ்ட், நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை ஆன்சர் 42. ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் 42. அதில் நெடில் எழுத்துக்கள் 40 மற்றும் குறில் எழுத்துக்கள் 2. அந்த குறில் எழுத்துக்கள் என்னென்னா நோ மற்றும் து. நெக்ஸ்ட், பதம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2. அது என்னென்னா பகுபதம் மற்றும் பகாபதம். நெக்ஸ்ட், பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 6. பகுபத உறுப்புகள் மொத்தம் 6 வகைப்படும். அவை பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை மற்றும் விகாரம். இந்த 6ம் பகுபத உறுப்புகள் ஆகும். நெக்ஸ்ட், பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 6. நெக்ஸ்ட், அந்த 6 என்னென்னா பொருள், இடம், காலம், சினை, பண்பு மற்றும் தொழில். நெக்ஸ்ட், தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 3. அவை விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர். ஆக தொழிற்பெயர் மொத்தம் 3 வகைப்படும். நெக்ஸ்ட், 216 உயிர்மெய் எழுத்துக்களில் உள்ள குறில் எழுத்துக்கள் மொத்த எண்ணிக்கை? ஆன்சர் 90. நெக்ஸ்ட், அந்த உயிர் எழுத்துக்கள் 5, மெய்யெழுத்துக்கள் 18, மொத்தம் 90 உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் உள்ளன. நெக்ஸ்ட், வினைமுற்று எத்தனை வகைப்படும்? வினைமுற்று எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2. அவை தெரிநிலை வினைமுற்று மற்றும் குறிப்பு வினைமுற்று. நெக்ஸ்ட், எச்சம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2.
எச்சம் 2 வகைப்படும். அவை பெயரெச்சம் மற்றும் வினையெச்சம். நெக்ஸ்ட், வேற்றுமை எத்தனை வகைப்படும்? வேற்றுமை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 8. வேற்றுமை எத்தனை வகைப்படும்? 8. இது ஆல்ரெடி TNPSCயில் 2 முறை கேட்ட கொஸ்டின். ஸோ அந்த 8 என்னன்னா, முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை மற்றும் எட்டாம் வேற்றுமை. நெக்ஸ்ட், தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 6. அவை வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை மற்றும் அன்மொழித்தொகை. தொகைநிலை தொடர்கள் 6 வகைப்படும். நெக்ஸ்ட், தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 9. தொகாநிலை தொடர்கள் 9 வகைப்படும். அவை எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர் மற்றும் அடுக்குத் தொடர். தொகாநிலை தொடர்கள் மொத்தம் 9 வகைப்படும். நெக்ஸ்ட், புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2. அவை இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. புணர்ச்சி 2 வகைப்படும். நெக்ஸ்ட், விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 3. அவை தோன்றல், திரிதல், கெடுதல். நெக்ஸ்ட், யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை? யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை? ஆன்சர் 6. அவை எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. நெக்ஸ்ட், அசை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2. அவை நேரசை மற்றும் நிறையசை. நெக்ஸ்ட், தலை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 7. தலை 7 வகைப்படும். அவை நேரொன்றாசிரிய தலை, நிறையொன்றாசிரிய தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தளை, ஒன்றிய வஞ்சித்தலை மற்றும் ஒன்றாத வஞ்சித்தலை. நெக்ஸ்ட், அடி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 5. அவை குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி மற்றும் கழிநெடிலடி. நெக்ஸ்ட், தொடை எத்தனை வகைப்படும்?
ஆன்சர் 8. தொடை 8 வகைப்படும். அவை மோனைத்தொடை, எதுகை தொடை, முரண் தொடை, இயைபுத் தொடை, அளபெடை தொடை, இரட்டைத் தொடை, அந்தாதி தொடை மற்றும் செந்தொடை. தொடை 8 வகைப்படும். நெக்ஸ்ட், பா எத்தனை வகைப்படும்? பா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 4. அவை வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. நெக்ஸ்ட், ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 16. அவை பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், எண்ணளவை ஆகு பெயர், எடுத்தல் அளவை ஆகு பெயர், முகத்தல் அளவை ஆகு பெயர், நீட்டல் அளவை ஆகு பெயர், சொல்லாகு பெயர், தானியாகு பெயர், கருவியாகு பெயர், காரியவாகு பெயர், கருத்தாவாகு பெயர் மற்றும் உவமையாகு பெயர். மொத்தம் ஆகு பெயர்கள் மொத்தம் 16 வகைப்படும். நெக்ஸ்ட், பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2. அவை அகப்பொருள் மற்றும் புறப்பொருள். நெக்ஸ்ட், தொல்காப்பியர் காட்டும் அகத்திணைகள் எத்தனை வகைப்படும்? தொல்காப்பியர் காட்டும் அகத்திணைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 7. அவை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை மற்றும் பெருந்திணை. நெக்ஸ்ட், தொல்காப்பியர் காட்டும் புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 7. அவை வெட்சித்திணை, வஞ்சித்திணை, உழிஞைத்திணை, தும்பைத்திணை, வாகைத்திணை, காஞ்சித்திணை மற்றும் பாடான் திணை. நெக்ஸ்ட், புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் நூல் புறத்திணைகளை எத்தனை வகைப்படுத்தியுள்ளது? ஆன்சர் 12. அவை வெட்சித்திணை, கரந்தைத்திணை, வஞ்சித்திணை, காஞ்சித்திணை, நொச்சித்திணை, உழிஞைத்திணை, தும்பைத்திணை, வாகைத்திணை, பாடான் திணை, பொதுவியல், கைக்கிளை மற்றும் பெருந்திணை. நெக்ஸ்ட், அளபெடை எத்தனை வகைப்படும்? அளபெடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2. அவை உயிரளபெடை மற்றும் ஒற்றளபெடை. நெக்ஸ்ட், உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 3. அவை செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை மற்றும் சொல்லிசை அளபெடை. இந்த செய்யுளிசை அளபெடைக்கு வேறு ஒரு பெயரும் உண்டு. தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். செய்யுளிசை அளபெடைக்கு வேறு பெயர் என்ன? தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட், மொழி எத்தனை வகைப்படும்? மொழி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 3.
அவை தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. நெக்ஸ்ட், வழுவை மதி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 5. அவை திணை வழுவைமதி, பால் வழுவைமதி, இட வழுவைமதி, கால வழுவைமதி மற்றும் மரபு வழுவைமதி. நெக்ஸ்ட், வினா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 6. அவை அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா மற்றும் ஏவல் வினா. நெக்ஸ்ட், விடை எத்தனை வகைப்படும்? விடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 8. அவை சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர்வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. நெக்ஸ்ட், வெளிப்படை விடைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 3. அவை சுட்டு விடை, மறைவிடை மற்றும் நேர்விடை. இந்த மூன்றும் வெளிப்படை விடைகளாகும். நெக்ஸ்ட், குறிப்பு விடைகள் எத்தனை வகைப்படும்? குறிப்பு விடைகள் எத்தனை வகைப்படும்? அவை ஆன்சர் 5. அவை ஏவல் விடை, வினா எதிர்வினாதல் விடை, உற்றதுரைத்தல் விடை, உருவது கூறல் விடை மற்றும் இனமொழி விடை. நெக்ஸ்ட், பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 8. அவை ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டுகூட்டு பொருள்கோள் மற்றும் அடிமறி மாற்றுட்ட பொருள்கோள். நெக்ஸ்ட், வெண்பா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 5. அவை குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா மற்றும் பஃறொடை வெண்பா. நெக்ஸ்ட், மொழி முதல் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 22. அவை உயிரெழுத்துக்கள் 12 மற்றும் மெய்யெழுத்துக்கள் 10. நெக்ஸ்ட், மொழி இறுதி எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? மொழி இறுதி எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 24. அவை உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 11 மற்றும் குற்றியலுகரம் 1. நெக்ஸ்ட், ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 4. அவை நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. நெக்ஸ்ட், தொடை விகற்பங்கள் எத்தனை வகைப்படும்? 35.
ஸோ தொடை விருப்பங்கள் 35 வகைப்படும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் இலக்கணங்களில் முக்கியமான 60 வினாக்கள் பார்த்துருக்கோம். ஸோ மேலும் முக்கியமான வினாக்களை அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் பார்க்கலாம். ஸோ அந்த வினாக்கள் பற்றின உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். ஸோ அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.